அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தற்பொழுது காணும் காட்சிகள் வந்து திருகோணமலையில் முக்கியமான ஒரு பிரதான மையத்தில் இருக்கும் கடற்கரை பகுதியே இது. இந்த இடம் கடந்த ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் அவர்கள் ஒரு மது பான நிலைய நிறுவனத்திற்கு குத்தகைக்கு கொடுக்கப்பட்ட நிலப்பகுதி. இந்த நிலப்பகுதியிலே மதுபான விற்பனை நிலையமானது குறித்த நிறுவனமானது கடற்கரையை ரசித்தபடி மது அருந்தலாம் என்ற அடிப்படையில் ஒரு மது விற்பனை செய்யும் நிலையத்தை உருவாக்கியிருந்தார்கள். இந்த நிலையம் தற்பொழுது கைவிடப்பட்டு மூடப்பட்டு காணப்படுகிறது. இதுவரை காலமும் அங்கு மீன் விற்பனை செய்த வந்த மீன் வியாபாரிகள் தற்காலிக விற்பனை கூடங்களை அமைத்து மீனை விற்பனை செய்து உடனடியாக பிடித்து வரும் மீனை விற்பனை செய்து லாபம் ஈட்டினார்கள். ஆனால் திருகோணமலையின் சுற்றுலா மைய அபிவிருத்தி என்ற பெயரிலே கொண்டு வரப்பட்ட குறித்த நிலையமானது தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த இடத்தில் மீன் விற்பனை செய்த அனைத்து மீனவர்களும் அந்த இடத்திலிருந்து விரட்டப்பட்டு தற்பொழுது இருக்கின்ற கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். ஆனால் தற்போதைய அரசாங்கத்தில் எந்தவித வருமானமுமின்றி தொடர்ச்சியாக அந்த இடம் மூடப்பட்டு கிடக்கிறது. தற்போதைய சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லப்படக்கூடிய அரசாங்கமானது இந்த இடத்தை திறந்து மக்களுக்கு பயன்பாடு அளிக்க வேண்டும். அம்மாச்சி போன்ற தேசிய விற்பனை நிலையத்தை உருவாக்கி மக்களுக்கு லாபம் ஈட்ட வழி செய்ய வேண்டும். அல்லாவிட்டால் மீனவர்கள் விற்பனை செய்வதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் சிறுவர்கள் அல்ல, அதே போல இளைஞர்கள், அதே போல அனைத்து சாராரும் சுற்றுலாவை ரசிக்கக்கூடிய இடமாக அந்த இடத்தை மாற்ற வேண்டும். வெறுமனே மூடி வைத்திருப்பதால் ஒருவருக்கும் பயனில்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் இதற்கு கவனம் செலுத்த வேண்டும்.